இந்த 6 ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் புதிய முயற்சிகள், புதிய ரிஸ்க்குகள் எடுக்காமல் இருக்கிறது ஒரு வருஷத்துக்கு நல்லது.
சரி.
மற்றபடி ஒன்றும் பெருசாக கவலை இல்லை. இன்னொரு விஷயம், இந்த குரு வந்து தனது ராசிக்கு 7ல வரப்போகுது. அதுக்கப்புறமா குரு மிது கடகத்தை இறங்கினா குரு வந்து கடகத்துக்கு உச்ச ராசி. அப்போ இந்த குரு இன்னுமே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒருவேளை நெகட்டிவ் செய்கிறதா இருந்தால் அதிகமான பவர்ஃபுல்லோட செய்யும். எனவே கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இந்த ஒரு வருஷம் இருக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே ராகுவும் சேரப்போகுது, குருவும் சேரப்போகுது, இந்த கேதுவும் ஏறப்போகுதுன்றப்ப இப்போ சனி மட்டும் என்ன ஆகுதுன்னா ஒரு 5 மாதம் மேலே போய்ட்டு திரும்பி 5 மாதம் கழிச்சு இறங்குறப்ப கொஞ்சம் நல்லது செய்யுமே தவிர, ஆனால் இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இது இழப்புகளை ஏற்படுத்தலாம். என்ன மாதிரி இழப்பு? செட்டில்மெண்ட் ஏற்படுத்தலாம், அது பாசிட்டிவ்.
சரி.
ஒரு டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் பிரிக்கிறதுங்கிறது இழப்பு. ஏதாவது ஒன்று கை விட்டு போகிறது, இனிமேல் பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி மூஞ்சில் தூக்கி போட்டு போகிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்துடலாம்.
சரி.
எனவே வார்த்தைகளை ரொம்ப பக்குவமாக இந்த ஒரு வருஷம் பயன்படுத்தணும். இந்த 6 ராசிகள் கிரகம் இருந்தால், மற்ற 6 ராசிகளில் கிரகம் இருந்தால் ஹாப்பி தான். இப்போ சார் நீங்கள் சொன்ன 6 ராசியில என் ஜாதகத்தில் கிரகமே இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ள மாறுது ஒரு மாதிரி தோலை தட்டிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான்.
சரி. சரி.
எல்லா கிரகமும் இந்த 6 ராசிகளை உட்காந்துருக்கு சார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது.
கவனமா.
அப்போ இந்த gurupeyarchi என்பது ராசிகள் அடிப்படையிலோ நட்சத்திரங்கள் அடிப்படையிலோ பார்ப்பதை விட இந்த கட்டங்களில் என்ன கிரகம் இருக்குன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சரி.
நம்ம இதுக்கு முன்னால் ஒரு சனி ராகுக்கு எதுக்கு போட்டிருக்கிறோம், இதையும் சேர்த்து வச்சு அந்த ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் அடுத்த வருஷத்தை பற்றி அழகாக திட்டமிடலாம்.